தென்னை விவசாயிகளுக்கு வணக்கம். இந்த பதிவில் நம்ம எந்த ரக தென்னை ரகத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா, யாழ்ப்பாணங்கிற ஒரு நெட்டை ரகத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த யாழ்ப்பாண ரகம் பார்த்திங்கன்னா, நம்ம இப்போ நீங்கள் பார்க்குற இது இந்த தேங்காய் தான் பார்த்திங்கன்னா யாழ்ப்பாண ரகம். இந்த தேங்காவை பார்த்தாலே தெரியும் இதோட தரம் வந்து எவ்வளவு அருமையாக இருக்குன்னு பார்த்தா தெரியும். இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு தேங்காய் வந்து உள்ளே உரித்து எடுக்கும்போது நமக்கு வந்து 1 600 வரைக்கும் இடம் இருக்கும் ஒரு தேங்காவோட வெயிட்டு. சரிங்களா? நான் இப்போ பார்க்குறது நம்ம எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா யாழ்ப்பாணம் ரக தேங்காய் தான். இப்போ நிறைய பேர் கேட்டிருக்காங்க, யாழ்ப்பாணம்ங்கிறது நமக்கு சொன்னோன்னே அது ஜாவாவான்னு கேட்குறாங்க. அதாவது யாழ்ப்பாணம் ரகங்கிறது வேறு, ஜாவாங்கிறது வேறு. ஜாவாங்கிறது இளநீ ரகம். நீங்கள் பார்த்தீங்கன்னா அது வந்து இளநீ ரகத்துக்கு உள்ளது. இது வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் கொப்பரைக்கு யூஸ் பண்ணுறது. ரெண்டுமே வேறு. அது வந்து நம்ம உருண்டையாக இருக்கும். அது வந்து நமக்கு இளநீக்கு மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும். வேறு ஒரு தேங்காய்க்கு அதை யூஸ் பண்ண முடியாது. நம்ம ஏற்கனவே சொல்லி பார்த்தோம், நம்ம உரிக்கும் போது பார்த்திங்கன்னா உள்ளே வந்து வெள்ளையாக இருக்கும். அதோட அந்த இது பார்த்திங்கன்னா வெள்ளை கலரில் இருக்கும். அது நீங்கள் தேங்காய்க்கு வியாபார ரீதியாக கொடுக்க முடியாது. ஆனால் இது அப்படி இல்லை. இது வந்து நம்ம ஒரிஜினல் நாட்டு ரகம் மாதிரி தான் இருக்கும். தரத்தில் தான் இது பெருசாக தவிர மற்றபடி இது பார்த்திங்கன்னா இது வந்து ஒரிஜினல் நம்ம நாட்டு தேங்காய் ரகம் தான். இப்போ நம்ம வியாபார ரீதியாக பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றியாக இருக்கும். ஏன்னா இப்போ நம்ம இது வந்து ஒரு கொலைக்கு பார்த்திங்கன்னா தேங்காய் வந்து ஒரு 7லேருந்து ஒரு 11 13 காய் வரைக்கும் அதிகபட்சமாக பிடிக்கும். இதே நம்ம சாதா நாட்டு ரகங்களும் பார்த்திங்கன்னா அதிகபட்சமாக 13 15 தான், அந்த 15 17 வரைக்கும் பிடிக்குதுன்னு வைங்களேன். 15ன்னு வைங்க, அவ்வளோ தான் ஒரு கொலைக்கு வரும். இப்போ நீங்கள் அந்த தேங்காய் பார்க்கும்போது ஒரு 550 600 கிராம் வருதுன்னு வைங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம குறைஞ்சபட்சம் 900 கிராம்லேருந்து 1 600 வரைக்கும் வரும். அப்படி நீங்கள் பார்க்கும்போது வந்து இது வந்து வியாபார ரீதியாக வந்து இது ஒரு மிகப்பெரிய வெற்றி. அப்படி தான் இந்த யாழ்ப்பாண ரகம் வந்து இப்போ நம்ம ஏரியாவில் வந்து நிறைய பேர் இந்த ரகங்களை வந்து யாருமே வந்து யாழ்ப்பாண ரகங்கள் வைக்கலை, வச்சு யூஸ் பண்ணுறதில்ல. ஏன்னா வந்து இது வந்து காய் வந்து கம்மியாக பிடிக்கும், ஒரு காய் கொலைக்கு வந்து கம்மியாக ஒரு 6லேருந்து 9 வரைக்கும் தான் பிடிக்கும். அந்த மாதிரிங்கிறனால இது வந்து யாரும் யூஸ் பண்ண மாட்டாங்க. ஆனால் வந்து அதே ஒரு மரத்தில் நீங்கள் சாதா நாட்டு மரம் வந்து ஒரு காய்க்கு ஒரு கொலைக்கு வந்து 15 காய் பிடிக்கிறதும் சரி, இதில் வந்து 6-7 காய் பிடிக்கிறதும் சரி, ரெண்டுக்குமே டிஃப்ரெண்ட், அவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குது ரெண்டுக்குமே. நீங்கள் வியாபார ரீதியாக பார்க்கும்போது இது உங்களுக்கு மிகப்பெரிய லாபம். சரிங்களா? இந்த மாதிரி நம்ம வந்து ஒரிஜினல் ரக நாட்டு ரகம் பார்த்திங்கன்னா ஒரிஜினல் ரகம் நம்ம யாழ்ப்பாண ரகம் தேவை இருக்கிறவங்க வந்து நம்ம நர்சரிக்கு நம்ம கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம பார்த்திங்கன்னா இப்போ நம்ம கவரில் உங்களுக்கு வேணும்னா இந்த மாதிரி கவர் போட்டும் நம்ம வச்சுருப்போம். உங்களுக்கு இல்லை கவரில் தான் எங்களுக்கு வேணும், இப்போ எங்கள் ஏரியா பொறுத்தவரைக்கும் கவர்லாம் இது யூஸ் பண்ண முடியும்னா அந்த மாதிரி கவரில் கூட நாங்கள் போட்டு கொடுக்குறோம். இப்போ இது பார்த்திங்கன்னா வேறு நர்சரிகளாக நீங்கள் பார்த்திங்கன்னா நம்ம இந்த ரகம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த யாழ்ப்பாண ரகத்துக்கு வந்து ஒவ்வொரு நர்சரியில் நானே நிறைய நர்சரிகளை போய் விசாரிச்சிருக்கேன். ஒவ்வொரு நர்சரிகளை பார்த்திங்கன்னா இந்த யாழ்ப்பாண ரகத்துக்கு வந்து குறைஞ்சபட்சம் 800 1000 1200 ரூபாய்க்கும் ஒவ்வொருத்தரும் ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க இதுக்கெல்லாம். இப்போ நம்மகிட்ட பார்த்திங்கன்னா நம்ம ஒரிஜினல் ரகம் நமக்கு வந்து யாழ்ப்பாணம் வந்து பார்த்திங்கன்னா வெறும் 300 ரூபா தான் நாங்கள் கொடுக்குறது. இதுலேயே வந்து 100 கன்றுக்கு மேலே எடுக்கிறவங்களுக்கெல்லாம் இதோட பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி கொடுப்போம்.
சரிங்களா? அது ஒரிஜினல் ரகம் யாழ்ப்பாணம் ரகம். நீங்கள் தேங்காய் நம்ம ஒவ்வொரு தேங்காய் அவ்வளோ தரமாக இருக்கும். இந்த கவரில் நீங்கள் கேட்குற கவரில் எங்களுக்கு கவர் தான் பண்ணி கொடுக்கணும், நாங்கள் அந்த கவர் கன்று தான் எங்களுக்கு வைக்க முடியும் ஒவ்வொரு ஏரியாவை போட்டுது அப்படின்னீங்கன்னா கவரில் போட்டு கொடுக்குறவங்களுக்கு வந்து 50 ரூபா எக்ஸ்ட்ரா ஆகும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கவர் வந்து இது 18க்கு 18 கவர். 18க்கு 18 கவரில் தான் நாங்கள் போட்டு உங்களுக்கு பார்த்து தெரியும் ஒரு தேங்காய் எவ்வளோ தரமாக இருக்குன்ட்டு. இந்த மாதிரி கவரில் போட்டு உங்களுக்கு வேணும்னா 50 ரூபா எக்ஸ்ட்ரா ஆகும். மற்றபடி ஒரு ஒரிஜினல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 300 ரூபா. ஒரிஜினல் ரக யாழ்ப்பாணம் ரகம் தென்னங்கன்று. இந்த மாதிரி ஒரிஜினல் ரக தென்னங்கன்று தேவை இருக்கிறவங்க நம்ம நர்சரி அட்ரஸ் கொடுத்துருக்கோம், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.